வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா வடகறி தான் பார்க்க போகிறீங்க. உண்மையாகவே ஹெல்த்தியான ஒரு வடகறி, ரொம்பவுமே ஆயில் இல்லாமல் நம்ம வீட்டில் எப்படி செய்கிறோமோ அந்த வடகறி தான். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
4 ஹவர் ஊற வச்ச கடலைப்பருப்பை நல்லா தண்ணி இல்லாமல் கழுவி எடுத்துக்கோங்க. ஒரு நெத்தி கருவேப்பிலை போட்டுக்கோங்க. 3 காஞ்ச மிளகா போடுங்க. ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம் போட்டு கொர கொரப்பாக அரையுங்க. ஃபுல்லாக அரைக்க வேணாம். அரைச்சதுக்கப்புறமா நான் காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். நல்லா இந்த அளத்துக்கு கொர கொரப்பாக அரைச்சா போதும். ரொம்ப எல்லாம் ஃபுல்லாக அரைக்க வேண்டியது இல்லை. இந்த மாதிரி அரைச்சிட்டு போதும். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்தில் போட்டு பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து நல்லா சூடாகிட்டு இப்போ இதை வந்து நம்ம சின்ன சின்ன உருண்டையாக வந்து போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ இதை வந்து திருப்பி போடுவோம். நல்லா முருகன் வண்டியில் ஒரு அளவுக்கு இது பண்ணால் போதும். திருப்பி போடலாம் லைட்டாக. இது வந்து பொரிஞ்சது போதும். இப்போ வந்து இதை எடுத்துடலாம். இப்போ இறக்கிடலாம். இந்த அளத்துக்கு வந்தால் போதும். ஒரு முக்கால் பதத்துக்கு இது வந்தாலே போதும். நல்லா எண்ணெயை வச்சுட்டு எடுத்துடுங்க. நான் ஃபுல்லாக எடுத்துகிட்டு நான் காமிக்கிறேன். வந்து அடுப்பில் வச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த வடகறி தாளிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதிகமாக வேண்டாம், கம்மியாக ஊற்றுவோம். அடுத்தது 2 பிரியாணியில் கொஞ்சோண்டு பட்டை, ஒரு 2 கராம்பு, ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம். நல்லா இது பொரியட்டும். பார்த்தீங்களா பொரிஞ்சிச்சு. இப்போ நம்ம வெட்டி வச்சுருக்க வெங்காயம் பச்சை மிளகாய் கருவேப்பிலை போடலாம். இது வந்து நல்லா இதாகட்டும்.
ஒரு சைடில் நமக்கு தேவையான வடை மாவு வந்து நல்லா பொரியல் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம இனி அதை வந்து ஆற வைக்க வேண்டியதான். இந்த காமிக்கிறேன் பாருங்க, ஃபுல்லாக எல்லாம் பண்ணி முடிச்சாச்சு. பார்த்தீங்கன்னா வெங்காயம் வந்து நல்லா பொரியல் பண்ணி வந்துருச்சு. இப்போது ஒரு தக்காளி பழத்தை சின்னதாக நறுக்கி வச்சு நான் போட்டுக்கிறேன். தக்காளி பழம் நான் அதிகமாக போடலை, ஒன்று மட்டும் போட்டுக்கிறேன். ஆவி அடிக்க பாருங்க. கொஞ்சோண்டு சால்ட்டு போட்டோம்னா சீக்கிரமாக வதங்கிடும். வந்து ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிறேன். நல்லா பச்சை வாடை போகும் வரைக்கும் இதை வந்து வதக்குவோம். மிளகாத்தூள் போட போகிறேன். இதில் வந்து பட்டை கிராம்பு எல்லாமே இருக்கிறபடியே இது மட்டும் போட்டாலே போதும். போதும், நம்ம காரம் ரொம்ப வேண்டாம். நல்லா வதக்கிக்குவோம். அப்புறமா நம்ம பொரித்து வச்சுருக்க வடையை இந்த மாதிரி எடுத்து உருட்டி போட்டிங்கனாலே போதும். இந்த பாருங்கள், இதை எடுத்து உருத்தினாலே வரும், உதிரி உதிரியாக வந்துடும். எல்லாத்தையும் இதில் ஃபுல்லாக போட்டுருங்க. பாருங்க, வேணாலே போதும். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மசாலா வந்து இந்த வடையில் வந்து படுற மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு டம்ளர் தண்ணி போதும். உங்களுக்கு எவ்வளோ ஊற்று வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஊற்றிக்கோங்க. எனக்கு கம்மியாக நல்லா திக்காக வேணும், அதனால் ஓரளவுக்கு தண்ணி ஊற்றி போதும். பார்த்தீங்களா? இப்போ இதை வந்து உப்பெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். மசாலா வந்து நல்லா மிக்ஸ் ஆகட்டும். நம்ம இப்போ இதில் கொஞ்சோண்டு கொத்தமல்லி போட்டு, புதினா இருந்தாலும் நீங்கள் போட்டுக்கலாம். நான் கொத்தமல்லி தான் இருக்குது, அதனால கொத்தமல்லி போட்டுறேன். இப்போ இதை வந்து நல்லா மூடி வச்சிடலாம். நல்லா மசாலா அவியட்டும். மூடி வச்சிடலாம். ஒரு விசில் வந்தால் போதும் நமக்கு. சூப்பரான ஒரு வடைக்கறி வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, ஒரே ஒரு விசில் தான். பாருங்க, எவ்வளோ திக்காக எவ்வளோ ஒரு சூப்பராக வந்திருக்குன்னு சொல்லி. ஓகே உறவுகளே, நீங்களும் இதே போல் செஞ்சு பார்த்து எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்த சொல்லுங்கள். மீண்டும் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இதே போல் நீங்களும் செஞ்சு பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். உறவுகளே, பார்த்தீங்களா, ஓப்பன் பண்ணால் எப்படி இருக்குன்னு சொல்லி சூப்பரான ஒரு வடைக்கறி வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே போல் செஞ்சு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தண்ணியாக வேணும்னா இன்னும் தண்ணி ஊற்றிக்கலாம். மீண்டும் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.